நட்சத்திர குறியீடுகள் part two. இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவ்வாறு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய குறியீடுகள் அல்லது வடிவங்களை தினமும் பார்ப்பது அல்லது பயன்படுத்தும் போது அவரது முயற்சிகளில் வெற்றிக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கின்றன. இனி ஒவ்வொரு நட்சத்திர குறியீடுகள் மற்றும் சின்னத்தை பற்றி பார்ப்போம். எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புனர்பூசம் நட்சத்திரம் வில் மற்றும் அம்புக்கூடு. பூசம் நட்சத்திரம் தாமரை, புடலம்பூ, அம்பு மற்றும் பசுவின் மடி. ஆயில்யம் நட்சத்திரம் சர்ப்பம் மற்றும் அம்மி. மகம் நட்சத்திரம் வீடு, பல்லக்கு மற்றும் நுகம். பூரம் நட்சத்திரம் கட்டிலின் இரு கால்கள், சங்கு மற்றும் மெத்தை. உத்திரம் கட்டில், கால்கள் மற்றும் மெத்தை. ஹஸ்தம் நட்சத்திரம் கைகள் அல்லது உள்ளங்கை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.